வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நாங்கள் ஒரு சமையல் பண்ண போகிறோம். என்ன சமையல் ஜெஸ்கிலின்?
நண்டு.
காமி என்ன ஒரு நண்டுன்னு பாருங்க.
நண்டு.
ஒரு பெரிய நண்டு, செஸ்கிலின் சைஸில் நான் நண்டை தூக்கிட்டு வந்திருக்கேன். செஸ்கிலின் உன்னால் தூக்க முடியுதா அந்த நண்டை?
என் சைஸ்லையா?
ஆமாம்,
இட மீசில் நிறுத்து பார்த்தா இவன் கூட இருப்பேன். ஒரு நாள் கம்பெனிக்கு இழுத்துட்டு போயிடுவேன்.
இழுத்துட்டு போய்
குறையா இருக்காது.
பாருங்க. நான் உன்னையோட ஹைட்டாக இருக்கிறதுனாலனா நீ எனக்கு மொத்தமே எவ்வளோ இருக்கு?
நான் பள்ளத்துக்குள்ள நிக்கேன், தெரிய வேண்டாமா?
சத்தி பள்ளமா? நீங்க எந்த பள்ளத்துக்குள்ள இருந்தாலுமே நீங்க மேடைக்கு அப்படி இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வாங்க. அப்படியே மக்களை பாருங்க. இப்பவும் நல்ல வேலை இப்போ மேடுக்கு வந்தேன். இப்பவும் தோலுக்கு தான் இருக்கு, சோல் இருக்கு.
தோலுக்கு தான் இருக்காது. அது என்ன குண்டா இருங்க நீங்க? உங்களை விட நான் எப்படி குண்டா இருக்கேன்னு சொல்லலாம் நீங்க?
ஆ சரி சரிம்மா, குண்டாலாம் இல்லைம்மா, ஸ்லிம்மா திரிசா மாதிரி இருக்க. சரி வாங்க.
நான் அப்படின்னு சொல்ல மாட்டேனே, குண்டுன்னு சொல்ல மாட்டேன், ஒல்லின்னு சொல்ல மாட்டேன்.
ஆமாம், அவங்க திரிசா, இவங்க நான் விக்ரம். சாமி படம், சாமி பார்ட் 2 நடிக்க போகிறோம். பார்ட் 3, பார்ட் 2 வந்துட்டுல. ஆமாம், பார்ட் 3.
அதான்.
இப்போ இந்த நண்டை தான் நம்ம சமைக்க போகிறோம்.
ஆமாம், உயிரோட இருக்கு.
நண்டு,
விரலை கொடுத்தா கடிச்சிடும்.
இந்த நண்டு வந்து பெரிய நண்டு பாருங்க. கிட்டத்தட்ட 1.25 கிலோ இருக்குது இந்த நண்டு.
விட்டா என் விரலை உள்ள விட்டுருவேன்.
இந்த கால் இருந்துச்சுன்னு வைங்களேன் 1.5 கிலோ இருக்கும். இந்த கால் மட்டுமே ஒரு 1/4 கிலோக்கு மேலே இருக்கும். ஒரு கால் உடஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த நண்டு வந்து 1 கிலோ 2500 ரூபாய்க்கு மேலே போகும். ஆனால் இது வாட்டர் நண்டு. வாட்டர்னா இந்த நண்டு வந்து நசுங்கும், தண்ணி நண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நசுங்கும். இப்படி நசுங்கிறனால இதுக்கு வந்து விலை வெறும் 600 ரூபாய்க்கு போகும். அதனால நம்ம இதை வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம வதக்குனாலோ எது கிடைச்சாலும் நமக்கு கறி கிடைக்காது. ஏன்னா உள்ள வெறும் தண்ணி தான் இருக்கும். குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி குழம்புல இறங்கி குழம்பு மணக்கும். அதனால இதை இன்னைக்கு குழம்பு வைக்கலாம் நாங்கள் பிளான் போட்டுட்டோம். இந்த பாருங்க, இந்த நண்டு பெரிய நண்டு. தண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு, சாகவே மாட்டேங்குது இந்த நண்டு. இது தண்ணி விட்டு வந்தாலுமே அப்படியே அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. இந்த பாருங்க, அதனால வேற வழி இல்லை, உயிரோடு தான் உடைக்கிற மாதிரி இருக்கு. மன்னிச்சு கொள்ளுங்கள்.
மன்னித்து விடுங்கள்.
பாருங்க, வாட்டர் நண்டுனால அப்படியே தண்ணியாக ஓடுது.
ஆமாம், பூவா இது நண்டில் பூ. இது இங்கே பாருங்க, இது தண்ணி மாதிரியே இருக்கும்ண்ணே.
இதை சாப்பிடக்கூடாது.
ஆமாம், இதை எடுத்து கீழே விட்டுறணும். சாப்பிட்டுலாங்க.
சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
ஆமாம், அப்புறம் வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டு பழியெல்லாம் போடக்கூடாது, தூக்கி போட்டுருங்க.
இதை க்ளீன் பண்ணும்போது அதை எடுத்துடணும்.
சில சை
முறி ஏனியா
இல்லை, டைலாக் சொல்லலாம்.
நாலா முறி.
இதையா?
அது ரெண்டா பிரி. ம் ம் அவ்வளோதான்.
ம்,
நீ இப்போ நண்டை உடைக்க சொன்னா நம்ம தேங்காய் உடைக்கிற மாதிரி போஸ் கொடுக்குற.
ஆமாம், இது கால் உடச்சா தானே அப்புறம் மசாலாலாம் வந்து தண்ணி வரும் பாருங்க. தேங்காய் தண்ணி வரும் பாருங்க. தேங்காய் தண்ணி மாதிரியா நண்டு தண்ணி வருதா?
நல்லா அடியா. இது எவ்வளோ அடிச்சாலும் அங்கிட்டு அந்த சைடு அடி.
பாருங்க, தண்ணியை ஊற்றா குடிக்கிறீங்களா?
தேங்காய் உடைச்சா தண்ணி வருமே பாருங்க. வாட்டர் நண்டுல எல்லா பகுதிக்குள்ளுமே தண்ணி உள்ளே போயிருக்கும். அதான் இதே நல்ல நண்டுக்குள்ளே தண்ணியே உள்ளே புகுற முடியாது, ஏன்னா ஃபுல்லாகவே கறி இருக்கும். இப்போ தெரியுதா வாட்டர் நண்டு? இந்த வாட்டர் நண்டு வந்து எப்போவுமே கம்மியான விலை போகும், ஏன்னா உள்ளே தண்ணி இருக்கும். இது வந்து நண்டு வாங்குற எல்லாருக்குமே தெரியும் எது வாட்டர் நண்டு நல்ல நண்டுன்னு. ஆனால் நண்டை பற்றி தெரியாதவங்க நம்ம வாட்டர் நண்டை போய் வாங்கிட்டு போயிடுவோம். சில பேர் நல்ல நண்டு காசு கொடுத்து வாட்டர் நண்டை வாங்கிட்டு போயிடுவோம். இதை தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம்
உங்கள் மீனவன் மசாலா
ஆமாம், உங்கள் வீட்டு மசாலா பொடி.
பாருங்க. இதெல்லாம் நம்ம உங்கள் மீனவன் பாக்கெட்டு போட்டு அடைக்கும். நம்ம டப்பாவில் அரைச்சி வீட்டில் வச்சுக்கிடுவோம்.
ஆமாம்,
இந்த மசாலா வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அரைச்சி வச்ச தேங்காய் என்ன?
ஏன்னா தேங்காய் மஞ்சள் கலர்னு சொல்லக்கூடாது, தண்ணி கொஞ்சம் கூட போயிட்டா அதனால ஒரு ஸ்பூன் அது என்னது மஞ்சள் இல்லை வீட்டு மசாலா பொடி போட்டு அரைச்சிட்டேன்.
அதான் சொல்ல மஞ்சளா? ம். ஓ, தண்ணி கூட போயிட்டனால கட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மசாலா போட்டு அரைச்சிருக்காங்க.
ஆமாம்,
கொழுந்தியா?
உளுந்தியாவா?
கொழுந்து, அறிவு கொழுந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் எங்கடா கொழுந்தியானா நமக்கு எதிராக கொழுந்தியா? உனக்கு தான் தங்கச்சியே இல்லையே.
நானே தங்கச்சி, நானே அக்கா, நானே
புளியை கரைச்சிட்டு ஊற்றிட வேண்டியதான். கையே அரிப்பு.
புள்ளிக்கெல்லாம் அரிப்பு வச்சிருப்பாங்க தெரியுமா? அது
இப்போ வந்து அப்படியே கரைச்சிட்டாங்க.
அரைச்சி தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. மசாலா பொடி நல்லா கட்டி கட்டியாக இருக்கும்.
மசாலையை கிண்டணும்.
தண்ணி ஊற்றினோன்னா கட்டி மாதிரி ஆயிடும். நல்லா நல்லா பச்சைக்காய்.
தக்காளியெல்லாம் நசுக்கி போடணும்.
ஆமாம், நசுக்க. எங்கள் வீட்டில் எது குறைஞ்சாலும் உப்பு மட்டும் குறையாது. உப்பு போட்டுக்கோ.
ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் வங்கக்கடல் இருக்குது.
ஆமாம், அது பக்கத்தில் உப்பெல்லாம் இருக்குது.
ம்
நண்டை போட்டுக்கிறோம். நண்டு காலு இதில் வேற இந்த காலுக்கு வேற என் மவ யாருக்காட்டு காலை கொடுத்தா உன் மண்டையை உடச்சிருவே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
சைனாவை எதிர்த்து நிற்க முடியுமா?
சரி போடுங்க, அலப்பிக்கிட்டே இருங்க.
போட்டாச்சு. ஒன்றும் விழ மாட்டேங்குது. அப்புறம் இது வந்து நண்டு கொழுப்புக
அப்படியே அதை போட்டுட்டு மெல்லாக்க போடு, உள்ளக்க போடு. நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ம் சரி. அப்படியே என்ன வந்து அப்படியே அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். எடுத்துட்டு
அப்படியே தட்டு போட்டு முடிடணும்.
அங்கே என்னமோ இருக்கு.
கனவா கிரேவி.
எங்க
நான் சமையல் முடிச்ச பின்னாடி தான் வந்தியா. கனவா கிரேவியா
கனவா எடுத்துக்கம்மி.
வரும். கனவா கிரேவி
அப்பா கனவா நல்லா ரிங் ரிங்காக கட் பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க.
இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு எனக்கு அவியல்.
இந்த இதுக்குள்ளே என்னது எடு, இது என்னது எடுத்துக்கம்மி. இங்கே பாருங்க, சுறா மீன் அவியல், அவியக்கறி.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க இது பொரிச்ச மீன்.
ஆமாம், எடுத்து தட்டு திறந்துருவோம்.
அப்பா நண்டு.
பாருங்க, இங்கே பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு. சரி, உனக்கு அந்த நண்டு தாண்டா, நண்டு உனக்கு தாண்டா, நீ தாண்டா திங்கலாம்.
உனக்கு தான் அந்த நண்டு. இந்த நண்டாமா? குழம்பு வேற காஞ்சிருச்சு. இப்போ வந்து இறக்கிக்கிருவோம்.
குழம்பு காஞ்சிருச்சுன்ற இவ்வளோ ஈரமாக இருக்கு.
இறக்கிருவோம். குழம்பு வத்திருச்சு.
அப்படியே ம் ம்
எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். கடுகு வெடிச்சிருச்சு.
கடுகு வெடிச்சிருச்சா?
கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போட்டுக்கிருவோம்.
இப்பதான் வெடிக்குது, வெங்காயம் மட்டும் தான் வெடிக்குது.
வெரி
வெங்காயம் கருக ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம்.
சாப்பாடு வரும்டா, அவ்வளோதான்டா, முடிஞ்சுலடா.
கருவேப்பிலை
ஏ பிள்ளை மேலே போடுற, ஏன் இவ்வளோ போடுற?
அப்போதான் நல்லாயிருக்கும்.
போடு போடு போடு. ம் ஊற்று.
சியமா சாலை இழுக்காத.
சரி, சண்டை போடாதீங்க. பெரிய சின்ன பிள்ளைக்கு பெருசு, பெரிய பிள்ளைக்கு சிறுசு. வந்து சின்ன பிள்ளை வந்து நண்டை ஆயும் போதே இதுக்கு அட்வான்ஸ் வச்சிருச்சு. என்னம்மா இது அவ அட்வான்ஸ் வச்சுட்டாடா தங்கம்.
இதுக்கு தான் சொல்கிறது, ரெண்டு கால் உள்ள நண்டு வாங்கணும்னு.
இந்த உனக்கு இந்த மாதிரி இதுல நிறைய கறி இருக்கும் பாரு. அவ தங்கச்சி இல்லம்மா, நம்ம சின்ன பிள்ளை, நீ பெரிய பிள்ளை சொன்னா கேள்வி கேள். அப்பா இதை உனக்கு ரெண்டு நண்டு வைக்க. இந்தா இருக்கு பாரு, இந்த இது ஒண்ணு, இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு பெருசு வைக்கிறேன் பாரு. இந்தா இந்தா ரெண்டு பெருசு. ம் ரெண்டு பெருசு வச்சுட்டா இங்க வர்றா. அதுக்குள்ள உள்ள ஒண்ணுமே இல்லடா, இங்க வர வெறும் கூடு தான்டா இருக்கீங்க வர்றா. இந்த வெறும் கூடு மட்டும் தான் இருக்கு. வரப்ப உடச்சு காமிக்கிறேன், உள்ள ஒண்ணுமே இல்லை. ஆமா, கூடு மட்டும் தான்டா இருக்கு.
அது அந்த பகுதியில் கொஞ்சம் உடச்சி கொடுங்க தப்பிள்ளைக்கு.
சரி தங்க பிள்ளை, அக்காவுக்கு இந்த பகுதியை உடச்சு கொடுத்துருவோமாடா? ஆ சரிடா, என் சின்ன பிள்ளை கேட்கும்டா, என் சின்ன பிள்ளை கேட்கும்டா, என் தங்க பிள்ளை சின்ன பிள்ளை வந்து எப்போ போட்டு
குழம்பு பிள்ளை
இது அக்கா கொடுத்துருவோமா? ம் இந்த இந்த அப்பமா எடுத்துக்க. சாரி அத்தா. அப்போ உனக்கு இது ஐஸ்கிரீம் மாதிரி எடுத்துறியாடா?
என்ன ஒரு மரியாதை.
ஆ ஆ இப்படி கடிங்கடா, இப்படி. ம் போதுமா? அப்போ தட்டை நீட்டு, தட்டை நீட்டு, அப்படி நீட்டு. உடம்புக்குள்ள வச்சுட்டா மேலே பட்டுரும்ல அப்பா.
ஆ.
ஆ கொண்டா கொண்டா.
அப்ப மலையை குனிச்சு வைப்பா.
ம் போதுமா? ஆ ஆ ஆ ஆ ஆ அத்தாடி. ஆ இவன் அப்படியே வா. இங்கே பாருங்க, கஷ்டப்பட்டு நண்டு கொண்டு வந்தேன். ஆனால் ஆளாளுக்கு நண்டுக்கு சண்டை.
இங்கே இருங்க, இங்கே ஒரு இது, இங்கே ஒரு இது.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளைகளுக்கு போகத்தான் நமக்கு மிச்சம். எப்பவுமே சொல்லுவாங்க, பெத்தவங்களுக்கு வாய் வயிறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிள்ளைங்க இருந்தால்
பெத்தவங்களுக்கா? பெத்தவங்களுக்கு இல்லை, பெத்தவளுக்கு.
அதான் பெத்தவங்க தான் ரெண்டு பேரும். அப்படி நீங்கள் மட்டும் திங்க மாட்டோம், நாங்கள் மட்டும் தின்ன மாட்டோம்.
அதானே கேளுங்க மாமா நல்லா.
அதோட அதனால என்னாச்சுன்னா, இந்த நண்டு காலை எப்படியோ கொடுத்து ரெண்டையும் சரி பண்ணியாச்சு. அப்படியே நம்ம அந்த நண்டை சூப்பராக சமைச்சு குழம்பு அருமையாக இருக்குது. அப்படியே சூப்பராக செஞ்சாச்சு.
எப்படிம்மா இருக்கு சைனா?
இந்த மாதிரி அதோடைய கறி
இங்கிட்டு சியான்சி மண்டே ஆட்டி ஆட்டி தின்றா, ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா. எப்படி இருக்கு?
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் இங்க
சைனா சரியான நல்லா இருக்கும் போலயே.
அதை எடுத்து கடிமா, கடிச்சு கம்மி வீடியோவில். இல்லை கொண்டா பக்கத்தில் ரெடியா புரியல. இதை எடுத்து கடிங்க, அந்த காலை எடுத்து கடிங்க.
கால் எடுத்து கடிங்க தா.
இதை எடுத்து இந்த இருக்கு, இதை கடிங்க, இதை மட்டும் கடிங்க. நல்லா வீடியோவில் இப்படி தூக்கிட்டு அப்பா விட்டுருங்க கடிங்க.
கொஞ்சம் கடி.
நல்லா கடிங்க, நல்லா கடிச்சுங்க. இந்த அப்பா கடிக்கவா?
முழுசா தின்னமா?
ஆ அப்போ சாப்பிடு, நல்லா சாப்பிட்றா.
நான் பையன்.
பையன் தான் சாப்பிடுவியா? வீடியோவில் சாப்பிட்றான்னு சொன்னால் பையன் தான் சாப்பிடுவான்.
வீடியோவில் சாப்பிட்டு காமிங்க தா தங்கப்பிள்ள.
நான் வீடு சாப்பிட மாட்டேன்.
பத்திரமா அறுத்துக்கிறியா? அதை வறுத்துக்கிறியா? இப்ப அந்த நட்டுனை வச்சிருக்கேன், அதை வளர்க்கலாம்.
வச்சிருக்கேன். சொல்லுங்க.
கிணத்துக்குள்ள போட்டு.
வா, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் கிடச்சிச்சுன்னா ஒரு ஆட்டையாக வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பிள்ளைகளோட ஒரு மகிழ்ச்சியான ஒரு சாப்பாடு வந்து என்றைக்குமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு உலகம் ஓடுற ஸ்பீடில் யாருமே குழந்தைங்களோட நேரத்தை செலவழிக்க முடியல. ஏன்னா வேலை வேலை வேலைன்னு அங்கேயே அவங்க சாப்பாடு லைஃப் எல்லாமே ஓடி முடிஞ்சிருது. அந்த பிள்ளைகளோட ஒன்றா உட்காந்து அதுகளுக்கு பரிமாறி கொடுத்து சாப்பிட்டு அந்த வாழ்க்கையை நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. உண்மையிலேயே அதை வந்து கிடைச்சா ஒரு நாளாவது அந்த மாதிரி குடும்பத்தோட ஒரு நல்ல மீனோ நண்டோ இல்லை கறியோ எடுத்து பிள்ளைகளோட உட்காந்து ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.